எப்போ இந்த வீட்டை முன்ன பின்ன பாத்துக்கிறியா?
ஆ இந்த வீடா? இதை முன்ன பார்த்துட்டோமா, பின்ன பார்க்கணுமா? வேணும்னா அப்படிக்கா சுத்தின்னு வந்து பார்க்கட்டா?
பத்து ரூபா பேக்கெட் இல்லைனாலும் இந்த பில்டப் ஒன்றும் குறவு இல்ல.
ஏம்மா நீ என்ன கேட்ட? இந்த ஓட்டை முன்ன பின்ன பாத்தியான்னு கேட்ட. நான் முன்னதாம்மா பாத்துங்கிறேன், உன்னை கொஞ்ச நேரம் பொறுத்து போய் பின்னால பாக்குறேன்னு சொன்னேன். இது தப்பா? அதுக்காக என்ன இப்படி தாக்கி பேசுவியா நீ? ஆ
எப்போ இந்த வீடு தான் விஜய் டிவில பாண்டீஸ்வர் ஒண்ணு எடுத்தாங்கல்ல அந்த வீடு. அப்புறம் இப்ப ஜீ தமிழ் அண்ணா சீரியல் இதில் தான் எடுத்துட்டு இருக்காங்க.
அப்படியாம்மா?
நல்லா பாத்துக்க.
அப்படி எடுக்கும்போது நான் பார்த்தேன்னா நான் ஒரு சீனு கேட்டு நடிச்சிருப்பேனே.
நான் வந்த நேரம் பாரு கதவு பூட்டிக்கிறது.
ஏம்மா ராணி, நீ வந்த நேரம் இல்லைம்மா, நான் வந்த நேரம். ஏன்னா நான் காலங்காத்தால ஒயின் ஷாப் பண்ண போனேன்னா ஒயின் ஷாப் பூட்டி வச்சுக்கிறானுங்க, இங்க வந்தா இதையும் பூட்டி வச்சுக்கிறானுங்க. என்ன பண்றது?
பைத்தியக்காரா, ஒன் ஷாப் பன்னெண்டு மணி தான் திறப்பாங்க நியூஸ்லயே போடுறான். உனக்கு இது கூட தெரியாதா?
அம்மா கரெக்டா சொன்னம்மா, இப்பதாம்மா நீ என் பொண்ணுன்னு நிரூபிச்சுக்கிற.
மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போட்ட கதையை நீ எதுல வந்து நான் உன் பொண்ணுன்னு கன்ஃபார்ம் பண்ற பத்தியா?
உனக்கு எது பிடிக்குமோ அதுலதான் உன்னை கன்ஃபார்ம் பண்ண முடியும், பிடிக்காதுல போய் கன்ஃபார்ம் பண்ண முடியும்.
எப்போ ரெண்டு நாளா மண்டபத்துல கல்யாண சோறு சாப்பிட்டோம், வீட்டுல சுத்தமா அரிசின்னு சொல்லிட்டு அம்மா சொல்லிச்சு வா போய் அரிசி வாங்கிட்டு போலாம்
சரிம்மா சரிம்மா, வாங்கிடலாமா.
வா.
ஏம்மா அரிசி மட்டும் வாங்கினா போதுமா? மீன் பாரு வாங்கிக்கலாமா? பாரு
வவால் இருக்குது, கண்டை இருக்குது, பங்குசு இருக்குது, அயிலா இருக்குது, கானாங்கத்தா இருக்குது, கிச்சு இருக்குது, இறா இருக்குது, சீலா இருக்குது. என்ன மீன் வேணாம்?
மீன் ஃப்ரீயா கிடைக்குமா?
காசு போட்டு பணத்தை கொடுத்து வாங்கின்னு வரோம். ஃப்ரீயா எப்படி கிடைக்கும்? சும்மா வருது எங்களுக்கு வானா வருது.
நான் சும்மா இருந்தாலும் என் வாய் சும்மா இருக்காது, என் வாய் சும்மா இருந்தாலும் நான் சும்மா இருக்க மாட்டேன். உனக்கு தெரியாதா? பிறந்ததுல இருந்து பாக்குறியா?
வியாபாரம் ஆக சொல்ல சும்மா பேசினது எப்படி இது? வாங்க வந்து வாங்குறே இல்லையா?
வாங்குறேன், ஒரே ஒரு மீன் போதும், இது போதும் எனக்கு.
ஆ சுருக்க முடியா வெய்யா மீனா சும்மா யார் யார் சும்மா தருவாங்க? வெய்யா வியாபாரத்துல.
ஒரு மீனை வச்சு என்ன பண்ண போற?
ஏமா பத்து மீன் போட்டு குழம்பு வச்சாலும் மீன் வாசம் தான் வரும். ஒரே மீன் கார குழம்புல போட்டாலும் மீன் குழம்பு வாசம் தான் வரும். ஏமா காக்கா தூக்கி மதியம் நினைச்சுமா?
யோ மீனுக்கு யோ போயா.
போமா.
என்னப்பா பண்ற நீ?
ஏமா ஒரு மீனை முடிச்சு போட்டு வைக்கிறேம்மா.
ஒரு மீனை போய் வாங்கி வர எங்க போற? தனி அரிசி கடை.
ஆ இதான் அரிசி கேட்டியா? சரி போய் அரிசி கேட்போம். என்ன
வாங்க வாங்க.
வாங்க வாங்க தான் கடன் ஆகுது.
டேய் கபாதி, அவங்க கடைக்கு வா வான்னு கூப்பிடுறாங்க. நீ கடை வாங்குறத பத்தி பேசல, நவரு வந்துட்டு அரிசி வாங்குது.
என்ன மிஷின் மிஷின் பாக்குறீங்க? பேட்டையில ஒரே கடை நம்ம கடை தான், அரிசி கடை. வேணும்னா வாங்கிக்கங்க, குவாலிட்டியா இருக்கும்.
ஏம்பா சரக்கு விட குவாலிட்டியா கிடைக்குமா?
டேய் அவங்க சாப்பாட்டை பத்தி பேசிட்டு இருக்காங்க, நீ இன்னும் சாப்பாட்டை பத்தி பேசிட்டு இருக்க. கர்ம முடிச்சு.
இப்ப கேட்கறேன் போறவன, நான் கேட்கற கேள்வியில பயந்துட போறான் பாரு. ஏம்பா என்ன அரிசிக்குது?
உனக்கு வாக்கு அரிசி தாங்குது, போட்டுருவான் வாயில.
ஏன்பா கரெக்டா சொன்னேன், சாப்பாடு குழைய கூடாது, தண்ணி விடக்கூடாது, சாப்பாடு சின்ன சின்ன துண்டா இருக்கணும். அது மாதிரி அரிசி பத்து ஒரு பத்து கிலோ கொடுப்பா.
ஏது பத்து கிலோவா? நீ வேற ஒரு மூட்டை எடுத்துக்குமா, இருபத்தஞ்சு கிலோ. இந்த மாதிரி சாப்பிட்டா சாப்பிட்ட மாதிரியே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கணும் அரிசி.
அதுக்கு நீ சாப்பிடாம தானே இருக்கணும், சாப்பிடுறேன்.
அதுதான் என் பிளானு.
அவன் கிடக்குற அரை மினிட்ல நீங்க சொல்லுங்கப்பா.
ஏமா எந்த அரிசி வேணுமா? இதோ பாருங்க, அருணா இருக்குது, ட்ரிபிள் செவன் இருக்குது, தங்க மயில் இருக்குது. எது வேணுமோ வாங்கிக்கிங்கம்மா.
எப்போ நல்ல கடை தான் இருக்குது, சீக்கிரம் வாங்க அரிசி.
தங்க மயிலா? அம்மா தங்க மயில் வாங்குமா.
ஒரு கிராம் தங்கம் வாங்கி கொடுக்க வக்கீல்ல உனக்கு தங்கம் மயில் கேக்குதா?
அம்மா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், நல்லா கேட்டுக்கிறியா? ஊர்ல எல்லாரும் என்னை அசிங்கப்படுத்தினா பொண்ணுகிட்ட வந்து சொல்லலாம். பொண்ணே என்னை அசிங்கப்படுத்தினா நான் யாருக்கிட்டமா போய் சொல்றது?
ஊர்ல எல்லாரையும் போய் பாரு நாயே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறாங்க, நாங்க மட்டும் சந்தோஷமா இல்ல. அது காரணம் யாரு? நீதான். சரி, என் தங்க மயிலே வாங்குவோம், காசு எடு.
ஆசா ஐயோ, இருந்த துட்டுல காலையிலேயே கட்டிங்க போட்டோம். இப்ப என்ன பதில் சொல்றது? ஏம்மா இந்த தங்க அரிசியை நான் சாப்பிடவே மாட்டேன், நான் வரேன்.
டேய் டேய், உனக்கு தங்கத்தை சாப்பிட சொல்ல, இது அரிசிடா. டேய் அரிசி வாங்குடா.
எங்கெங்கடா வந்து அறவே காடுங்க? அண்ணே கடையை பாத்துங்க, நம்ம ஹோட்டல் கடையில மதியம் ஆயிடுச்சு, சாப்பாடு டைம். நம்ம போய் கல்லால உட்கார்றேன்.
ஏமா அன்னைக்கே நீ சொல்லியிருந்தனா அப்பவே நான் உன்னை வேணான்னு சொல்லியிருப்பேன். இவ்வளவு தூரம் வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்ல. அவனும் உன் மூஞ்சும் எனக்கு பிடிக்கவே இல்ல.
ஏண்டி கொஞ்ச நேரம் கம்முன்னு இருந்தா நான் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வந்திருப்பேன்.
எப்படி மொத பஜ்ஜை முடிச்சிட்டு ரெண்டாவது பஜ்ஜை முடிச்சிட்டு அப்புறம் டீ கேட்ப, அதானே சொல்ல வரீங்க?
எனக்கு ஏத்த பொண்ணு நீ தாண்டி. மனசுல நினைக்கிறது அப்படியே பட்டு பட்டுன்னு சொல்ற. படி ஓசி சாப்பாடு சாப்பிடலாம்னு நினைச்சேன், அதையும் கெடுத்துட்ட. ஹோட்டல்லையாச்சும் வாங்கி கொடுப்பியா கொடுக்க மாட்டியா நயந்திரா?
அம்மா இவ்வளவு நாள் எனக்கு mappila பார்க்க தான் அலையறீங்கன்னு நினைச்சேன், இப்பதான் புரியுது ஓசி சோறு சாப்பிடுறதுக்கு தான் அலைஞ்சிட்டு இருக்க.
ஏய் எனக்கு மட்டுமா நான் மூச்சு பிடிச்சி பேசிட்டு இருக்கேன், உனக்கு தான் பேசிட்டு இருக்கேன். உங்க அப்பா தனியா இருப்பான், வா சாப்பிட்டு போலாம்.
சாப்பிடாம ஒரு வேலையும் செய்ய மாட்டேமா நீ.
ஏய் அம்மா அப்பத்துல இருந்து அப்படிதான்டி.
ஏம்மா அரிசி அரிசின்றிய, அரிசி ஒரு மூட்டை ஏத்தா என்ன ஆகும்? ரெண்டாயிரம் ரூபாய் ஆகும். இந்த மாதிரி ஒரு பிரியாணி வாங்கி தரவா? ரொம்ப பிரியாணி இருக்குதா?
நீயா? நீ எதுக்குடா அங்க வந்த?
பிரியாணி வாங்கதான்.
பிச்சைக்கார பையா, நீ எப்படா பிரியாணி வாங்குவ? அங்க ஒரு மூட்டை அரிசி வாங்க உனக்கு வக்கு இல்ல, இங்க பிரியாணி வாங்கிடுவியா?
அரிசி வாங்கதான் வைக்கல, பிரியாணி வாங்க வக்கீல்.
அவன் கரெக்டா தானே கேக்குறான். ஒரு மூட்டை அரிசி வேணா ஒரு மாசத்துக்கு சாப்பிடலாம், பிரியாணி ஒரே நாள் தான் தின்ன முடியும்.
யோ அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத கதை. உனக்கு என்ன பிரியாணி எவ்வளவு சொல்லு, ரெண்டு பிரியாணி போடு.
சாப்பிட்றதா இருந்தா இரநூறுவா, பார்சல்னா நூத்தி ஐம்பது ரூபா.
என்ன மாத்தி சொல்ற?
யோ தீபாவளி டைம் கூட்டமா இருக்குது, உள்ள உட்கார இடம் இல்ல, பார்சல்லாம் கம்மி தான், வாங்கி முறையா இல்லையா?
கட்டு ரெண்டு பார்சல.
காசு குடியா?
மரியாதையா கேளு தருவான்.
சரி காசு கொடுங்க.
அது அம்மா பீஸ் நிறைய போட்டியா?
நிறைய போட்டுக்கிறேன்.
நான் பிரிச்சு பார்ப்பேன், பீஸ் நிறைய இல்லைன்னு வச்சுக்கோ, உன்னை பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன். இந்த புடி.
பெரிய ரஜினிகாந்த் போயா.
ஏம்மா அதை பாருமா, அரிசி கட்டிலையும் முறைச்சான், இங்கேயும் முறைக்கிறான். மூஞ்சா பத்தியா எப்படி இருக்குதா? வாமா போலாம்.
உன் மூஞ்ச போய் கண்ணால பாடுற மூதேவி வந்துட்ட. மொத வியாபாரம் நீ வியாபாரம் மட்டும் ஆகல, உன்னை வெளுத்து வாங்கிடுவோம் எங்க இருந்தாலும்.
ஆ பிரியாணி வாங்கி சாப்பிட உடனே ஏன் கூட்டு போற?
ஏம்மா ஆள் இல்லாத இடத்துல சாப்பிட்டாதான் அப்பாவுக்கு பிடிக்கும். அங்க எவ்வளவு கூட்டம் இருக்குது பாரு, சில சிலன்னு.
ஏண்டி ஏண்டி இங்க கூட்டும் போற காட்டு பக்கமா? நான் அப்பதான் நாங்க ஹோட்டலுக்கு போலான்னு கூப்பிட்டேன், ஏன் அங்க கூட்டும் போற காட்டுல?
அம்மா இப்படியே போனா ஷார்ட் ரோட் இருக்குமா, அங்கே நல்ல ஹோட்டல் இருக்கு, வாங்கி தரேன் வாமா.
என்னவோ சொல்ற வா, எனக்கு சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுக்கலனாக்கா உனக்கு சாவர வரைக்கும் கல்யாணம் ஆகாது சொல்லிட்டேன்.
எங்கதான் கூட்டு போற?
அட்டிக்கு கூப்பிட்டு வருமா?
போடா பட்டி.
இந்த பாருமா, அது சாதாரண இடம் இல்ல. அப்பா உட்காந்து சரக்கு வச்சுட்டு சாப்பிடுற இடம் அதுதான். எப்பவுமே மாமூலா அங்கதான் சாப்பிடுவேன் நான்.
நீ எவ்வளவு தூரம் உன் அட்டிய?
இந்த இருக்குது பாருமா தாஜ்மஹால்.
தாஜ்மஹாலோட தரம் தெரியுமா உனக்கு? இத்து பொண்ண கட்டைய போட்டு வச்சு தாஜ்மஹால்னு சொல்ற.
அவனுக்கு அது தாஜ்மஹால், தண்ணி அடிக்கிறவனுக்கு இதாம்மா தாஜ்மஹால். ஏம்மா கால்லாம் வைக்காதம்மா, அது தெய்வம். அப்பா சரக்கு அடிக்கிற இடம்.
அப்ப எப்படிதான் உட்காந்து சாப்பிடுறது?
கீழே உக்காந்து அது மேல வச்சு சாப்பிடு.
குடிச்சிட்டு கோயில குப்பரை படுத்துக்கிற, இந்த குப்பையை வந்து கோயிலுன்ற.
உனக்கு சொன்னா புரியாது, உக்காருமா சாப்பிட்டு வச்சு சாப்பிடுமா. சும்மாமா அது எடுக்காத, அது அம்மாவுக்கு.
ஏன்
இது ஒண்ணுதான் நம்ம ரெண்டு பேருக்கு.
இன்னைக்குதான்ப்பா நீ அம்மாவை பத்தியே யோசிச்சு பிரியாணி வாங்கிக்கிற.
ஏம்மா இப்பதான் நினைக்கிறேன்னா, நான் சரக்கு அடிக்கும் போதெல்லாம் உங்க அம்மா தான் நினைப்பேன்.
ஆ ஏன்பா?
ஏன்னா அவ என்ன அடிக்கிறாள்ல குடிச்சிட்டு போனான், அதனாலதான் அவளை அடிக்கிறதா நினைச்சு தண்ணி அடிப்பேன்.
அட தற்கொலை, சீக்கிரம் சாப்பிட்டு போவோம்.
ஏய் கால் வலிக்கு தெரியும் நயந்திரா,
இதோ வந்துருச்சுமா.
என்ன பிரியாணி வாசனை வருது?
மோ காட்டுல காட்டேரி இருக்கும், பேய்கே இருக்க போகுது, கம்முனு வாமா.
ஏய் எனக்கு தெரியாதா எங்க பேய் இருக்கும் எங்க பிரியாணி இருக்குன்னு? கிட்ட வர வர பிரியாணி வாசனை வருது. இதோ சாப்பிட்டுங்கிறாங்க பாரு, நான் சொன்னேன்ல பிரியாணி வாசனை வருதுன்னு.
நாய் மோப்பம் பிடிக்கிறதோ இல்லையோ, நீ நல்லா பிடிக்கிறமா.
சும்மா ரீ, நீ எப்ப பாரு என்ன கிண்டல் பண்ணிட்டே இருப்ப. ஏங்க என்ன அன்னதானமா?
இது அண்ணன் தான், ஆனா தானம் பண்ண மாட்டோம்.
ஏங்க எங்க அம்மா என்ன கேக்குறாங்கன்னா, ஓசில குடுக்குறாங்களா இல்ல வாங்கி வந்து சாப்பிடுறீங்களான்னு கேக்குறாங்க.
எங்களை பார்த்தா ஓசில வாங்கி தோன்ற மாதிரி இருக்குதா? அந்த பேரு எழுந்தேன்னு வச்சுக்கோ, ரெண்டு பேருக்கு மூக்குல தக்காளி சட்னி வரும்.
ஏ கூமட்ட, யாராவது பிரியாணிக்கு போய் தக்காளி சட்னி வச்சு சாப்பிடுவாங்களா? நீ பிரியாணி கூட நான் ஆனியன் வச்சு சாப்பிட்டுக்கிறேன்.
ஏமா அவர் அதை சொல்ல வரல, அவர் எழுந்து உங்களை அடிச்சா உங்க மூக்குல இருந்து பொல பொலன்னு ரத்தம் கொட்டுன்னு சொல்றாரு.
ஏமா முதல்ல உங்க அப்பாவுக்கு எழுந்திருக்க தெம்பு இருக்கான்னு பாரு, அப்புறம் எங்க அம்மாவை வந்து அடிச்சு பாக்கட்டும்.
பாத்தியா, அவனே அடிக்க வரலனாலும் இவளே ஏத்தி விடுறா பாரு. ஏம்பா பிரியாணி இருக்கே இல்லைன்னு சொல்லு, இல்லை நாங்க நான் கடையில காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்டு போறோம்.
பிரியாணி இருக்கு, ஆனா உங்களுக்கு இல்ல.
கரெக்டா சொன்ன ராணி, இந்த மாதிரி ஒட்டக பிரியாணி எந்த ஹோட்டல்ல கிடைக்கும்?
ஒட்டகம் பிரியாணியா? நான் இன்னைக்கு சாப்பிட்டே ஆகணும். நீ இன்னைக்கு வாங்கி கொடு, எனக்கு எவ்வளவு காசு வேணாலும் பரவாயில்ல.
அம்மா, அவன் தான் புழு முட்டை, நீ அதுக்கு மேல இருக்கிற பாரு. ஒட்டகத்துக்கு எங்கன்னா இவ்வளவு சின்ன கால் இருக்குமாமா?
எப்போ கரெக்டா கண்டுபிடிச்சிச்சிங்க.
நீ ஏமா கவலைப்படுற? இப்ப அப்பாவோட டேலண்ட்டை பாரு. இது பெரிய ஒட்டகத்துக்கு கால் இல்ல, இது குட்டி இளம் குட்டி அந்த ஒட்டகத்தோட கால் இது.
இளம் குட்டியா? கண்டிப்பா நான் இதை சாப்பிட்டே ஆகணும். அம்மா வாங்கி கொடுமா.
இது ஒண்ணு காசை கறியாக்குறதுக்குன்னே இருக்குது. யோ, பிரியாணி இருக்கா? எவ்வளவு இருந்தாலும் பரவாயில்ல, கொடுங்கயா.
அதெல்லாம் இல்ல.
ஏமா அதெல்லாம் உனக்கு தெரியாது, நீ சின்ன பொண்ணு. அது ஒட்டக பிரியாணி ரெண்டாயிரம் ரூபாய்.
ரெண்டாயிரமா?
இன்னும் அப்படியே இழுக்கிற. ராஜஸ்தான் போய் வர எவ்வளவு ஆகும்? ரெண்டாயிரம் ரூபாய் தான் நான் வாங்கி கொடு.
எல்லாம் என் தலை எழுத்து. நீ எனக்கு அம்மாவா நான் உனக்கு அம்மாவான்னு எனக்கு தெரியல. நாங்க
ஏமா என் கையால காசு வாங்க மாட்டேன், அவங்க குடுத்துரு.
ஏன்பா?
நான் ரெண்டு கையால சாப்பிடுவேன்.
இந்தாம்மா.
ஏமா என்ன ஒரு ஐநூறு ரூபாய் ரெண்டு கிழிஞ்சு போயிருக்குது.
ஏமா அதை விடுமா, அப்பா கவர்மெண்ட்ல மாத்திக்கிறேன்.
ஓ, கவர்மெண்டே உங்களுக்கு தெரியுமா? அப்ப உண்மையிலுமே ஒட்டகம் கறி தான்.
ஏமா எடுத்து கொடுமா. இது பாருமா, இங்க எங்கேயும் பிரிச்சுடாதீங்க, யாருக்குன்னா தெரிஞ்சா கேஸ் போட்டுருவாங்க உங்க மேல.
நாங்க ஏன் எடுத்து போக போறோம்? இங்கதான் உட்காந்து சாப்பிட போறோம்.
ஏமாம்மா இப்ப பிரிக்காதீங்க, நாங்க போன உடனே பிரிங்க சாப்பிடுங்க. நாங்க ரெண்டு பேர் பிரியாணி நல்லா சாப்பிடுவோம். இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு பத்தலைன்னு வச்சுக்கோ, உங்ககிட்ட இருந்து எடுத்துப்போம்.
ஹேய், முதல்ல ஏந்து போடா. காசு வாங்கிட்டீங்களா? அப்புறம் என்ன இங்க வேலை?
ஆமா வாமா ஓடி.
பா நீ சூப்பர்ப்பா, கண்டுபிடிச்சா என்ன பண்ணுவ?
கண்டெல்லாம் பிடிக்க முடியாதுமா, பிரியாணி பிரியாணி தான். நம்ம அங்கேயா இருக்கிறோம் கண்டுபிடிச்சி நம்மளை கேள்வி கேட்கறதுக்கா? இந்த பாரு அப்பா மூளை எப்படி பயன்படுத்தணும் பத்தியா? முந்நூறு ரூபாய்க்கு பிரியாணி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தம் பாரு. அதுக்கு பெரிய லூசு போலுது. அதுங்க ஏதோ வாங்கி துண்ணு மாத்தம்.
அம்மா ஒட்டகம் தொட சூப்பரா இருக்குமா. அதுவும் இளம் ஒட்டகம்.
ஹோட்டல்ல வாங்கி பிரியாணி கொண்டு கொடுத்துருக்கான். இது ஒட்டக கறின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். எங்க நம்ம சொல்ல போனா மறுபடியும் எனக்கு ஒட்டக கறி தான் வேணும்னு சொல்லிட்டு இன்னும் செலவு வைக்கும். எதுக்கு தேவையில்லாம கம்முன்னு சாப்பிடுவோம்.
என்னம்மா கம்முன்னு இருக்கிற?
அது ஒண்ணும் இல்லம்மா, ஒட்டக கறி ரொம்ப டேஸ்டா இருக்கு. அதான் வாய் திறந்து சொல்ல முடியல, அவ்வளவு டேஸ்ட்.
உனக்கு கூட ஒட்டகம் கறி டேஸ்ட் தெரியுதா?
ரெண்டு பீஸ் கறியை கொடுத்துட்டு ரெண்டாயிரம் ரூபாய் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. அது கூட தெரியாம சாப்பிட்டுட்டு இருக்குது பாரு.
இது போல comedy வீடியோ பார்க்கணும் தக்காளி சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.